வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவனந்தபுரம் திருப்புகழ் என்ற மகா மந்திரத்தில் கௌமாரி நட்சத்திரத்து வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது கொடாதவனையே புகழ்ந்து என தூங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடியிலும் விராலிமலை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் விராலிமலை முருகா மரண பயம் போக்கி அடியேனை ஆண்டருள்வாய் யமனை விலக்கியருள் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனாதனன தான தந்த தனாதனன தான தந்த தனா தனன தான தந்த தனதான என்ற சந்தை குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே தெரிந்து புவி மீதே எடாத சுமையே சுமந்து எனாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அன்று உன் அருள்வேனேன் சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுக ஆதரம் அது ஆய் ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிளேசம் அதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியா முன் தொடாய் மரளியே நீ என்ற சொல் ஆகியது உன் நா வரும் கொல் சொல் ஏழு உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா நடாத சுழி மூல விந்து நள் ஆவி வினை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா படாத குளிர் சோலை அண்டமளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து தினமேதான் விடாது மழை மா மழை மாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீது உகந்த பெருமாளே. கொடாதவனையே புகழ்ந்து குபேரனவே முடிந்து குலாவி அவமே தெரிந்து புவி மீதே. அதாவது கொடை என்பதே அறியாதவனை புகழ்ந்து அவனை குபேரன்தான் என்று கூறி அவனை மகிழ்ந்து துதித்து வீணாக தெரிந்து இந்த பூமியின் மீது எடாத சுமையை சுமந்து எனாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அன்று உன் அருள்வேனேன். எடுக்க முடியா இந்த பூமியின் மீது எடுக்க முடியாத பாரங்களை எல்லாம் சுமந்து தாங்க முடியாத கவலை பாரங்களை தாங்கி எண்ணுதற்கும் முடியாத கலி புருஷனுடைய கொடுமையால் நான் மெலிந்து வாடி அதனால் உண்டான எனது சகல துன்பங்களும் தொலைய அன்று முன்னாளிலேயே உனது திருவுருளை போற்றி விரும்பாது காலம் கழித்தேன். சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுக ஆதரம் அது ஆய் ஒழுங்கில் ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிளேசம் அதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவினொந்து மடியாமுன் சுடாத்தனம் பசும்பொன் அணைய கொங்கைகளால் உள்ளம் மயக்கம் பூண்டு சுகாதாரமான சுகத்தை தரக்கூடிய வழியில் நெறியோடு நடக்காமல் கெடுதலற்ற தவநெறியும் மறைந்து போக துக் துக்கமே மிகப்பெரிய ஆற்றலற்ற அதாவது வலிமையற்ற உடலில் ஆவி நொந்து நான் இறந்து படும் முன்பாக யமன் என் உயிரை பிரிப்பதற்கு முன் தயை புரிந்து நீ அவன் முன்பு தோன்றி என் உயிரை பறிப்பதற்கு முன் நீ தயை புரிந்து அவன் முன்பு தோன்றி தொடாய் மரளியே நீ என்ற சொல் ஆகியது உன் நாவரும் கொல் சொல் ஏழு உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. யமன் என் உயிரை பிரிப்பதற்கு முன் நீ தயவு புரிந்து அவன் முன்பு தோன்றி தொடாதே இவனை ஏ யமனே நீ என்ற சொல்லானது உனது நாவில் வருமோ சொல்லி அருள்க. ஏழு உலகங்களையும் பெற்ற தேவி உமை அருள்பாலனே. நடாத சுடி மூல விந்து நள் ஆவி வினை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா. நட்டு வைக்கப்படாத சுடி, சுடிமுனை, அதாவது தசநாடியுள்ள இடைக்கும் பிங்கலைக்கும் இடையில் உள்ளது. நட்டு வைக்கப்படாத இந்த சுடிமுனை மூலம், அதாவது மூலாதாரம் முதலிய ஆறு ஆதாரங்கள், விந்து, சக்தி பேதம் ஆகிய இவைகளின் நள் மத்தியில் உள்ள ஆவியில் தோன்றி விளங்கும் ஞான நம்பனே, ஞானமூர்த்தியே, சூரியனுக்கு சமமான ஒளியை உடைய பரிசுத்தமான கூரிய வேலனே. படாத குளிர் சோலை அண்டமடாவி உயர்வாய் வளர்ந்து பசேலனமே தடைந்து தினமேதான் விடாது மழைமாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீது உகந்த பெருமாளே. வெயில் படாத குளிர்ந்த சோலைகள் வானத்தை அளாவி உயர்ந்து வளர்ந்து பச்சென்ற நிறத்தோடு தழைத்து நாள்தோறும் விடாமல் மழை பெய்வதால் பல நீர்ப்பூக்கள் தடாகங்களில் நிரம்பி மலரும் விராலிமலை மேல் விளங்கும் கந்தனை அல்லது விராலிமலை உகந்த விரும்பும் பெருமாளே, தொடாய் மரளியே நீ என்ற சொல் உன் நா வரும் கொல் அப்படின்னு கேட்டுக்கிறார். இந்த பாடல்ல கிலாத உடல் ஆவி நொந்து மடியாமல், கிலாதன்னா ஆற்றல் இல்லாத. அடுத்தது இந்த பாடல ஒரு அற்புதமான வார்த்தை பிரயோகம் என்னன்னா, நபோமணி சமான துங்கவடி. நபோமணினா சூரியன். மிக அற்புதமான வார்த்தை பிரயோகம் இதெல்லாம். தொடாய் மரளியே நீ என்ற சொல் உன் நாவரும் கொல் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல்ல கொடாதவனையே புகழ்ந்து குபேரனவே முடித்து குலாவி அவமே தெரிந்து, வறுமையின் கொடுமையால வறியவர்கள் பொருள் உடையாரிடம் போய் அவர்களை குபேரன் என்றும் பெரிய கொடையாளி என்றும் கூறி புகழ்வாங்க. ஆனால் அவர்கள் ஒரு காசும் கொடுக்காத பரமலோபிகள். இதை நான் பல இதில் இந்த கருத்தை பல திருப்புகழ் பாடலும் சுவாமி பாடியிருக்காரு. இந்த பாடலும் அதில் ஒன்று. எடாத சுமையே சுமந்து, அளவுக்கு மேற்பட்ட குடும்ப சுமை, வியாபார சுமை முதலிய பாரங்களையெல்லாம் தங்கள் தலையில சுமந்து பலர் வாடுறாங்க. அதை சொல்றார். எணாத கலியால் மெலிந்து, கலிபுருஷன் மனத்தால் நினைக்க முடியாத அளவு கொடுமை உடையவன். அவன் அநேக கொடும் செயல்களை செய்விப்பான். அதனால் மக்கள் மெலிந்து வாடுறாங்க. எல்லா வறுமை தீர அன்று உன் அருள்பேனு. அறிவில் வறுமை, பொருளில் வறுமை, குணத்தில் வறுமை, இப்படி பல வறுமைகள் தீர முருகனை ஏத்தி அவனுடைய திருவுருளை விரும்பாமல் வறிதே வாழ்நாளை தொலைத்து விடுற அவலத்தை சொல்றார். கிலாத உடல் ஆவி நொந்து மடியாமல், அதாவது முன்னாடி பார்த்துட்டோம், கிலாதன்னா ஆற்றல் இல்லாத வலிமையற்ற உடலில் உயிர் நொந்து இறக்கும் முன் முருகா உன் அருள் வெளிப்பட வேண்டும் என்று வேண்டுகிறார். தொடாய் மரளியே நீ என்ற சொல் ஆகியது உன் நா வரும் கொல் சொல். எம்பெருமானே, அடியேனுடைய உயிரை எவன் பிடிக்க வரும்பொழுது தேவரீர் அப்பொழுது தோன்றி, யமனே நீ இவன் உயிரை தொடாதே, அவன் நம் அடியவன் என்று கூறும் அருள் உரை உமது நாவிலிருந்து வராதே, அப்படி வரும் என்று எனக்கு ஓர் உறுதிமொழி நீ சொல்லி அருளுக அப்படின்னு வேண்டார்.
நின்னடியே வழிபடுவான் நிமலா நினைக்கிறத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடல்கூற்று உதைத்த பொன்னடியே பரவி நாடும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடைகடைவாய் நெடுங்கடம் மேயவனேன் திருஞான சம்பந்தர். அதே மாதிரி சுந்தர சுவாமிகள் சொல்றார், அந்த நாடன் உன் அடைக்கலம் புகுத்த அவனை காப்பது காரணமாக வந்த காலம் தன் ஆறு உயிர் அதனை வவ்வினாய்க்கு உன் தன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ எம் எனை நமன் தமர் நலியின் இவன் மற்ற என் அடியான் என விளக்கும் சிந்தையால் வந்து உன் திருவடி அடைந்தேன் செழும் பொழில் திருப்புன்கூர் உளானேங்கிறார். அதே மாதிரி சுவாமி இந்த நேரத்தில் கேட்கிறார், ரொம்ப இணக்கமா கேட்கிறார். அதாவது மரளியோடு உகந்த மனிதன் இவன் நமது அன்பன் என மொழிய வருவாயன்னு திருச்செந்தூர் பாட்டுல தந்த பசிதனை என்ற துவம் திரு திருச்செந்தூர் பாட்டுல கேட்கிற அதே கருத்தை தான் இந்த இடத்துல கொஞ்சம் வேற மாதிரி சொல்றார். தொடாய் மரளியே நீ என்ற சொல் ஆகியது உன்னா வரும் சொல் அப்படிங்கிறார். நடாத சுடி மூல விந்து நடாவி வினை ஞான நம்ப. ஒருவரால் நடப்படாமல் ஆறு ஆதாரங்களிலும் ஊடுருவியுள்ள சுடுமுனையிலும் விந்துவிலும் இடையில் விளங்கும் உயிர்க்கு உயிராய் இறைவன் விளங்குகிறான். அதை சொல்றாரு. இந்த பாடல்ல விராலிமலை மேவும் வேலவா யமபயம் நீக்கி என்னை ஆண்டருளும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல் ஒரு அற்புதமான பத்து சீரடி வண்ண விருத்த பாடல். கரகப்பிரியாராத்துல பாடும்போது இந்த பாடல் ரொம்ப அற்புதமா இருக்கும்னு இசை வல்லுநர்கள் கூற கேட்டிருக்கேன். சதுச ரூப தாளத்தில் அமைந்த பாடல். பாடோட பொருள் விளக்கம் பார்த்துட்டோம். ரொம்ப இணக்கமான ஒரு வேண்டுதலை எம்பெருமான் திருவடி வைக்கிறார் இந்த பாடல்ல. தன் உடல்ல பரவி இருக்கும் உயிர்ல உயிராய் விளங்கும் இறைவனிடம் தன்னுடைய யமபயத்தை போக்கி தன்னை ஆட்கொள்ள ஆட்கொண்டு அருள வேண்டும்னு அருணகிரி பெருமான் இந்த பாடலை வேண்டார். இந்த பாடலை ஒரு ஏழை புலவனின் நிலையிலிருந்து அருணகிரி பெருமான் பாடியிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். பரமனை பாடி ஒழுங்கில் ஒழுகி உய்யாது ஈயா பாவிகளை வாயார ஓயாது பாடியும் பொருள் ஒன்றும் கிடைக்காம உலகத்தில் தானே வந்ததும் தேடி பெற்றதுமான துன்பங்களால் வாடி மெலிந்து உடலும் உள்ளமும் இளைத்து உணர்வும் சிதைந்து சக்தியெல்லாம் போன இந்த உடல்ல ஒற்றி கொண்டிருக்கும் உயிரை அந்தகன் பற்றிட வரும்பொழுது இறைவன் வந்து எமபயம் போக்கி தன்னை ஆட்கொண்டருள வேண்டும்னு வடிவேல் பரமன்ட்ட நம்ம குருநாதர் உரிமையோடு விண்ணப்பிக்கிறார். ஏழை மேலும் கோழை இவன், சூழ்நிலையால் அறிவு சுழிந்தவன், கற்பித்தார் இவனுக்கில்லை, மேலும் கை கொடுப்பாரும் இவனுக்கில்லை, போனா போகுது இவனுக்கு இனி யாம் அருள்வோம் என்று இறைவன் திருவுருவம் திருவுருவம் கொள்ள வேண்டும் என்று அருணை வள்ளல் விழைகிறார். இந்த பாடல்ல கலிபுருஷனை பத்தி அருணகிரி பெருமான் சொல்றாரு. கலிபுருஷன் மனசால எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு மனிதர்களுக்கு அவரவர் வினைப்பயனுக்கு ஏற்ப கொடுமைகளை செய்விக்கும் தன்மையுடையவன். கலிபுருஷன் கொடும் செயல்களை இறைவன் தரும் ஆன்ம பலத்தை கொண்டுதான் எதிர்கொள்ள முடியும், எதிர்கொள்ள வேண்டும், வென்றிட முடியும்.
அடுத்தது உலகத்திற்கு சு சுமைகள் ஏகப்பட்ட ஏகப்பட்ட சுமைகள். இத்துணை சுமை, வாழ்க்கை சுமை, வறுமை வறுமை சிறுமை இவையெல்லாம் நீங்கிட அணுக வேண்டியவன் முருகப்பெருமான் ஒருத்தன் தான். அந்த பெருமானின் திருவருளை விரும்பி நாடி தேடி பெறாமல் வாழ்நாளை வறிதே கழிக்கும் அறிவிலிகளை என்னென்று சொல்வது அந்தோ பாவம்ங்கிறார். அடுத்தது கோயில் கோபுரம் போன்று அடுக்குகளால் ஆனது மனித உடல். மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்கள்ல அடுக்குகளால் ஆனது இரு கால்களுக்கு மேலுள்ள நம்ம மேலுடல். அடுக்கின் மேல்தளத்தில் உள்ள ஆதாரம் ஆக்ஞை. நம் தேகத்தில் உள்ள மிக முக்கியமான நாடிகளில் ஒன்றது சுழுமுனை. நம்ம உடம்பில் உள்ள ஆதாரங்கள் தோறும் ஒளிமயமான விந்து சக்தி நிறைந்து விளங்குது. சுழுமுனை ஆறு ஆதாரங்கள் விந்து ஆகியவற்றில் ஊடுருவி இருப்பது உயிர். அந்த உயிரின் உயிராய் நடுவில் இருப்பவன் யார்? இறைவன். ஒருவராலும் மட்டுவைக்கப்படாமல் இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட சுழிமுனை விந்து இவற்றோடு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்ஞை என்ற ஆதாரங்கள ஆதாரங்களாகிய குண்டலினி சக்கரங்கள் நடுவில ஞானப்பிளம்பாக உயிரோடு கலந்து இறைவன் இருக்கிறான். இந்த நுட்பத்தை தான் நடாத சுடி மூல விந்து நள் ஆவி விளை ஞான நம்ப அப்படின்னு அருணகிரி பெருமான் அந்த பாடலை குறிப்பிடுறார். புனித சுடுமுனையில உணர்வு புகுந்து விந்து தத்துவ விளக்கொடி பிறந்து அந்த வழியில ஆதாரங்கள் இருந்து இந்த மூன்றிலும் ஊடுருவிய மேன்மை மிகு மேன்மையை ஞானிகளே கண்டறிந்து மெய் சிலிர்த்து மகிழ முடியும். அதை சொல்றார். அடுத்தது இம்மையை வெறுத்து மறுமையை மறுத்து இடையில் இறையில் ஒன்றிட அழுது கதறும் ஆன்மாக்களை அறிந்து அருளும் முதன்மை ஞானமூர்த்தி வேற யாரும் இல்லை, நம்ம முருக வேண்டாம். ஆன்மாக்கள் பற்றுக்கோடாக நம்பியிருப்பதால் இறைவன் நம்பர் ஆவார். நபோமணி என்ற சொல் இந்த பாடல வருது. அது நவோமணி என்பதன் மறு. நவம்னா ஞான விண் என்ற பொருள். மணி மாணிக்கமென ஒளி வீசும் சூரியன். நவோமணினா பரவெளியில் விளங்கும் ஞான சூரியன் பொருள். கதிரவனுடைய ஒளிக்கு எல்லை இருக்கு. ஞானமே ஆன வேல்படையின் ஒளிக்கும் விரிவுக்கும் எல்லையே இல்லை. கதிரவனின் ஒளிக்கு சமானமானது வேல்படையின் ஒளி என்பதை ஒரு சாமானியன் கூற்றாகத்தான் நம்ம கொள்ள முடியும், கொள்ள வேண்டும். அருணகிரி பெருமானே சதகோடி சூரிய பிரகாசம் கொண்டது வேல்னு பல பாடல்ல சொல்றாரு. திருப்புகழ்ல சொல்றாரு, திருவகுப்புல சொல்றாரு. சதகோடி சூரியர்கள் உதயம் எனங்கிறார். அடுத்தது வானளாவி வளர்ந்துள்ள தருக்களால் நிறந்தவை வெயில்படாத விராலிமலை குளிர்ச்சோலைகள். அந்த சோலைகளும் அங்கே இடைவிடாது மழை பொழிவதும் அங்கிருக்கும் நீரும் மலர்களும் பொங்கி விளங்கும் பூந்தடாகங்களும் விராலிமலையின் வளத்தை குறிப்பிடுவன. கந்த என்று இந்த பாடல வரும் சொல்லிற்கு உகந்த என்றும் சுகந்த என்றும் இருவிதமா பொருள் சொல்லலாம். விராலிமலையில வெறுப்போடு எழுந்தருடைய ஞான மனம் பரப்புவன் கந்த பெருமான் என்று பொருள் கொள்வதுதான் இந்த இடத்துக்கு சிறப்பா இருக்கும். தொடாய் மரளியே நீ என்ற சொற்கட்டுல ஒரு நுட்பம் இருக்கு. என்ன இந்த சொற்கட்டு? மரளியே நீ தொடாய்ன்னு இருக்கணும். பாடல்ல இருக்கும் சொற்களின் அமைப்பு பாடலின் சந்தத்துக்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டுள்ளது என்று மேம்போக்காவும் சாதாரணமான எடுத்துக்கலாம். அதை சற்று நுட்பமாய் ஆராய்ந்து பார்க்கலாம். உடல் உணர்வு உயிர் இழைத்த ஒரு ஆற்றலற்றவன் குளறி அரற்றும் போது எப்படி சார் அவன் வார்த்தை சரியா பேசுவானா? யோசிச்சு பாருங்க. அவன் வாக்குல சொற்கள் இடம் மாறி அமைவதுதான் இயல்பு. அப்படிப்பட்ட ஒருவனின் கூற்றாக இந்த பாடல்ல இந்த ஒழுங்கற்ற சொற்றொடர் நயம்பட அமைந்துள்ளது என்று சற்று நுட்பமாகவும் நாம் பொருள் கொள்ளலாம். அதனால மரளியே நீ தொடாய் அப்படின்னு சரியான வார்த்தை கட்டுகள் எல்லாம் கோர்த்து அந்த வார்த்தை கட்டுகளோடு பேசும் நிலைமையில இல்லாத ஒருத்தன் எப்படி சொல்லுவான்? தொடாய் மரளியே நீன்னு குளறி அரட்டுறான். அரண் அரண்டு போன நிலையில அரட்டுறான். அவனுடைய வாக்குல சொற்கள் இடம் மாறி அமைவது இயல்புதானே. அப்படிப்பட்ட ஒருவனின் கூற்றாகத்தான் இந்த சொற்றொடரை, இந்த ஒழுங்கற்ற சொற்றொடர். ஆனால் அந்த ஒழுங்கற்ற சொற்றொடரும் நயம்பட அமைந்துள்ளது. எல் எம்பெருமானின் கருணை முழுவதும் பெற்ற நம் குருநாதரின் கவித்திறம். அதை கொஞ்சம் சற்று நுட்பமாக நாம் பொருள் கொள்ளலாம். இந்த அற்புதமான பாடல் தொடாய் மரளியே நீ என்ற சொல்லாயி அது நாவரும் கொல் சொல் ஏழேழு ஏழு உலகம் ஈனும் அம்பருள்பாலா விடாது மழை மாறி சென்ற அநேக மலர் வாவி பொங்கும் விராலிமலை மீது உகந்த விராலிமலை மீது உகந்த பெருமாளே, விராலிமலை மீது கந்த பெருமாளே என்று எம்பெருமான் திருவிடையில் இந்த பாடல் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. பழனாபுரி ஆண்டவன் திருப்பாங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர.